Three, two, one.
கடவுளே, நான் எத்தனையோ மாதம் அந்த கிட்டில் செக் பண்ணிட்டேன். ஆனால் நெகட்டிவ் நெகட்டிவ் தான் வந்திருக்கு இது வரைக்கும். ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி சந்தோஷமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. எனக்கு பாசிட்டிவ் வரணும். நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும். உங்கள் மேலே பாரத்தை போட்டு தான் நான் இப்போ கண்ணை திறக்க போகிறேன். கடவுளே, நான் பார்க்குறது நிஜம்தானா? எனக்கு ஒன்றுமே புரியலையே. ரெண்டு கோடு காட்டியிருக்கு. ரெண்டு கோடு காட்டினா பாசிட்டிவ் தானே? நான் பார்க்குறது கனவா? கடவுளே, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நாளுக்காக தான் நான் இத்தனை வருஷம் காத்துட்டு இருந்தேன். என்னோட வேண்டுதல் எல்லாமே வீணாக போகலை. நீங்கள் எப்பவுமே என் கூட தான் இருக்கீங்க. எனக்கு எப்படி இந்த ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. முதல்ல இந்த சந்தோஷமான விஷயத்த அவர்கிட்ட சொல்லணும். இவர் வேற நல்லா தூங்கிட்டு இருக்காரே, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு வேற தெரியல. ஏங்க, நான் அம்மா ஆயிட்டேன், நீங்கள் அப்பா ஆயிட்டீங்க. சே சே, இப்படி சொல்லக்கூடாது. ஏங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். இல்லை, எப்படி சொல்கிறது? ஏங்க, நம்ம ரெண்டு பேருமே அம்மா அப்பா ஆக போகிறோங்க. இப்படி சொல்லலாமா? ஃபஸ்ட்டு இவரை எழுப்பலாம். ஏங்க ஏங்க கொஞ்சம் எந்திரிங்க.
ஓ என்ன உமா, இப்போ தான் நல்லா தூக்கம் வருது, இப்போ போய் எழுப்பிட்டு இருக்க?
ஏங்க, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். ப்ளீஸ் எந்திரிங்க.
அது எதுவாக இருந்தாலும் நான் எந்திரிச்சதுக்கப்புறம் சொல்லு உமா. இப்போ தான் எனக்கு நல்லா தூக்கம் வருது, ப்ளீஸ்.
நான் தான் முக்கியமான விஷயம் சொல்கிறேன்ல, உங்களுக்கு புரியாதா? எந்திரிங்க.
உமா ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரம். ம்
இவர்கிட்ட இப்படி சொன்னால் ஆகாது. ஏங்க, நீங்கள் அப்பா ஆக போகிறீங்க.
எது உமா, நம்ம நிஜமாவே அம்மா அப்பா ஆயிட்டோமாடி?
ஆமாங்க, பார்த்தீங்கல்ல, ரெண்டு கோடு வந்திருக்காங்க. ரெண்டு கோடு வந்தால் பாசிட்டிவ் தான்.
உமா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு தெரியுமா?
ஆமாங்க, எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எனக்கு எப்படி, எனக்கு வார்த்தையே வரலைங்க.
இந்த நாளுக்காக நம்ம எத்தனை வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணணும். ஆ, அதுக்கப்புறம் நம்ம ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே சொல்லிடலாம். சரியா?
ஆ சரிங்க.
இனிமே பாரு உன்னை எப்படி பார்த்துக்க போறேன்னு. என்னோட ஃபுல் டைம் ஜாபே உன்னை பார்க்கறது மட்டும்தான்.
எனக்கு இல்லாமல் அம்மா என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கு? ஏம்மா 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 காது கேட்குதா இல்லையா? ஏம்மா ஆறு ஆக போகுதுமா, நீ என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க? வேலை கிளம்பிருப்பியே. என்னம்மா இருமிட்டு இருக்க? ஆறு ஆயிடுச்சாடி? ஆமாம்மா, உடம்பு எதுவும் சரியில்லையா? என்னன்னு தெரியலையேம்மா மீனாட்சி, உடம்பெல்லாம் குது குதுன்னு இருக்கு, காய்ச்சல் தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். அதான்டி முடியல என்னால். ஏம்மா ஏம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமா? அட இல்லைம்மா, எனக்கு அதெல்லாம் நேரம் இல்லை. இன்றைக்கி வேறு அந்த பெரிய வீட்டில் கோயிலுக்கு பிரசாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அதுக்கே நிறைய வேலை இருக்கே. இன்னைக்கு லீவுன்னு சொல்ல முடியாது, ஆனால் உடம்பு வேற சரியில்லை, என்ன சொல்ல போகிறேன்னு தெரியலையேம்மா. ஏம்மா உனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு தெரியுதே, ஆ எப்படி உன்னால் வேலை பார்க்க முடியும்? ஒழுங்கா லீவுன்னு சொல்லிருமா, நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்கிறேன். ஏடியே அப்படிலாம் லீவு சொல்ல முடியாதுடி, அந்த பெரியம்மா அவ்வளோதான் கொண்டே போடு என்ன. ஏற்கனவே கைமாத்த வேற பணம்லாம் வாங்கி வச்சிருக்கேன், இஷ்டத்துக்குலாம் லீவ் எடுக்க முடியாதுடி. ஏம்மா என்னோட காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு தானே நீ பணம் வாங்கியிருந்த? ஆ உனக்கு பதிலாக நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீ ரெஸ்ட் எடுமா, நான் பார்த்துக்கிறேன். டேய் என்னடி பேசிகிட்டு இருக்க? நான் தான் கஷ்டப்படுறேன், நீயாச்சும் படித்து நல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா நீ என்ன நான் பார்க்குற வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க? அமைதியாயிரு, நான் பார்த்துக்கிறேன். அம்மா சீக்கிரமாகவே நான் படித்த படிப்புக்கு வேலை கிடைச்சிரும் சரியா? இன்றைக்கி வந்து உனக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக தான் நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன். இன்றைக்கி நான் லீவில் தானே இருக்கேன், உனக்காக நான் போய் பார்த்துட்டு வரேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, வீட்டு வேலை நான் பார்க்குறேன்ல அதே மாதிரி தான் அங்கே போய் பார்த்துட்டு வரேன். நீ எதுக்கும் வருத்தப்படாத, எல்லாம் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நானே உன்னை பார்த்துப்பேன் சரியாம்மா? இல்லைம்மா நீ சொல்கிறது எனக்கு புரியுது தான், ஆனால் படிக்கிற பிள்ளை எப்படிம்மா போய் அங்கே வேலை பார்க்குறது? அந்த அம்மா வேற நொய்யு நொய்யின்னு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுதாண்டி நான் நான் பொறுத்துப்பேன், ஆனால் நீ படித்த பிள்ளைல்ல, உனக்கு அந்த பொறுமையும் இருக்காதுடி. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். பரவாயில்ல, நம்ம ரெண்டு மாத்திரையை போட்டுட்டு அப்படியே போகிறேன், நீ போய் படிக்கிற வேலை பாரம்மா. அம்மா நான் சொல்கிறத கேட்பீங்களா மாட்டீங்களா? ஒழுங்கா படுங்க, ரெஸ்ட் எடுங்க மாத்திரையை போட்டு. இல்லாட்டி வாங்க நான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன், ஊசியை போட்டு வந்து படுங்க. நான் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். சரிம்மா, நீ கொஞ்ச நேரம் மட்டும் பாரு, அம்மா கொஞ்சம் சரியானாலும் வந்துடுறேன் சரியா? நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, அதுக்கப்புறம் என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா படுங்கம்மா, நான் கஞ்சி வைக்கிறேன், ஆ குடிங்க. சரி மீனாட்சி, பார்த்து. ஆ
ஏய் யாரடி நீயே? ஆ இந்த வீட்டில் வேலை பார்க்குறாங்கல்ல சிவகாமி, அவங்களோட பொண்ணு நான். ஆமாம், இன்னும் அவளை காணா. என்ன நீ வந்திருக்க? உங்கள் அம்மா கறீங்க? ஆ எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் இன்னைக்கு நான் தான் வந்திருக்கேன். பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உங்கள் அம்மா உனக்கு சொல்லித் தரலையா? அதெல்லாம் யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னாடி வாய்க்குழப்பம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், போக போக தெரியும் யார் பார்த்துக்கிறாங்கன்ட்டு. கிளவி இருடி, உனக்கு சீக்கிரமாக ஒரு பாடத்தை புகட்டிடலாம். ஏய் என்னடி ஒழுங்கா வேலை செய்வியா? வந்து பாரு கிழவி, நான் எப்படி வேலை செய்கிறேன்னு. ஐயையோ மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு கிழவின்னு சொல்லிட்டோமே, என்ன சொல்ல போதோ? என்னடி சொன்ன? என் கூட வந்து கிச்சனில் பாருங்க, நான் எப்படி வேலை செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி சொல்ல வந்தேம்மா. ஆ ஆ, சரி சரி, நிறைய கட்டு. மூஞ்ச பாரு முகரைய. மகாராணி அம்மா இந்தாங்க காஃபி போட்டேன், குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னடி அதுக்குள்ளே போட்டியா? குடு குடு, பசி வேற எடுக்குது. சரி எனக்கு கொடுத்துடல. அங்கே வெளியே ஏதோ சிம்மோ கொம்மோ ஒன்று உடற்பயிற்சி செய்கிறதுக்கு அங்கே இருக்கும். என் பேரன் அங்கே இருப்பான். போய் அந்த மண் சட்டியில் செஞ்ச ஒரு கிளாஸ் இருக்கும், அதில் காப்பி எடுத்துகிட்டு போய் அவனுக்கு கொடு. மகாராணி அம்மா, நீங்களும் உங்கள் பேரன் மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்கீங்களா? வேற யாரும் இல்லையா? ஏண்டி உங்கள் அம்மா எத்தனை பேர் இந்த வீட்டில் இருக்கோன்னு சொல்லி அனுப்பலையா உனக்கு? நானே எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு நாள் மாற்றி விட்டதுக்காண்டி வந்தேன். எனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் நான் ஒன்றும் கேட்கல. இப்போ திமிரு பிடிச்ச கழுதையாக தான் இருக்குது. எத்தனை பேருமா இருக்கீங்க? ஆ என் மகன் மருமகன் என் பேரன் நான் நாலு பேர் தான் இருக்கோம். மகனும் மருமகளும் ஊருக்கு போயிருக்காங்கடி. ஓ அப்படியா? அப்போது உங்களுக்கும் உங்கள் பேரனுக்கும் சமைச்சா போதும்ல? ம் முதல்ல அவனுக்கு போய் காஃபியை கொடுத்துட்டு வா, நேரம் வேற ஆயிடுச்சு. ஆ சரிங்க மகாராணி அம்மா. இந்த கழுதை நல்லா தான் காஃபி வச்சிருக்கா, நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு வாள் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, வெட்டி விடணும்.
இது யாரு புது கேரக்டரா இருக்கு? ஓய் யாரு நீ? என்ன சைட் அடிச்சிட்டு இருக்க?
ஆமாம், இவர் பெரிய ரோமியோ, இவரை சைட் அடிச்சிட்டு இருக்கோம்.
ஏய் யாரும்மா நீ? ஆ என்ன கலாய்ச்சிட்டு இருக்கிற?
இல்லை இந்த மூஞ்சியை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் எங்கே பார்த்தேன் அப்படின்ட்டு.
ஆமா நீ யார் முதல்ல அதை சொல்லு.
இரியா இரியா சொல்கிறேன்.
யாவா?
அட ஆமாய்யா,
என்னடா சரவணா உனக்கு வந்த சோதனை? என்னம்மா யோசிச்சிட்டியா எங்க பார்த்தேன்னு?
தூரத்துல இருந்து பார்க்கும்போது சரியா தெரியல, அதான் பக்கத்தில் வந்தேன். இப்போ பார்க்குறேன் க்ளோஸ்அப்பில். இந்தா இந்த காஃபியை குடியா.
என்னடா இது யாருன்னே தெரியல. அவ பாட்டுக்கு வந்தா உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்ட்டு க்ளோஸ்அப்பில் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்கா. காஃபியை வேற வந்து கொடுக்குறா. யாரா இருக்கும்?
ரொம்பலாம் யோசிக்காத, உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறாங்கல்ல சிவகாமி, அவங்களோட பொண்ணு தான் நான்.
ஓ சிவகாமி ஆண்டியோட பொண்ணா நீ? அதான் என்னடா இந்த ஹேர் ஸ்டைலும் அந்த ஹேர் ஸ்டைலும் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தேன்.
ஆமாம், பொல்லாத கண்டுபிடிப்பு பாரு, பார்த்தானே உனக்கு தெரியலையாயா?
ஐயே ஆண்டி எவ்வளோ டீசெண்டாக பேசுவாங்க, நீ என்ன இப்படி பேசுகிற? படித்த பொண்ணா நீ?
ஹலோ ஹலோ, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுமாயா? நான் வருங்கால ஐபிஎஸ்.
பாடுறா, ஐபிஎஸ்க்கு வந்த சோதனை.
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை இன்னைக்கு, ஒரு நாள் மாற்றி விட்றதுக்காண்டி தான் நான் வந்தேன். இந்தா காஃபியை குடி. நான் போய் உனக்கும் உங்கள் பாட்டிக்கும் சமைக்கணும்.
வருங்கால ஐபிஎஸ் வேற சொல்கிற. ம் சரி சரி, உன்னோட சமையல் எப்படி இருக்குன்னு நானும் பார்க்குறேன். தேங்க்ஸ்மா காஃபி கொடுத்ததுக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், நோ thanks. உன் மூஞ்சி எனக்கு கிட்டத்தட்ட ஞாபகம் வந்துருச்சு. ஞாபகம் தான் சொல்கிறேன், சரியா? நான் வரேன்.
என்னடா ஏதோ யோசனையில் உட்காந்துருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீக் வந்துட்டு கோர்ட்டுக்கு போகணும். ஆம், என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஆல்ரெடி சொல்லி வச்சாச்சு. அவன் உனக்கு எப்போ ஃப்ரீயோ அப்போ வாடான்னு சொல்லியிருக்கான். எனக்கு ஃப்ரைடே ஃப்ரீ தான்க்கா, அன்னைக்கு போயிட்டு வந்துடலாமா?
எனக்கு என்னடா, நான் வீட்டில் தானே இருக்கேன். நீ எப்போ சொன்னாலும் நான் வருவேன். சரிடா சிவா, டிவோர்ஸ் கிடச்சிருமாடா?
என்னக்கா கேள்வி இது? அந்த நாய் பண்ண கொடுமைக்கெல்லாம் உன்னை ஜெயிலில் வச்சு முட்டிக்கு முட்டி தட்டணும் தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியுதுடா. ஆனால் அந்த காட்டு மிராண்டியை நினச்சா எனக்கு பயமாக இருக்குது. என்னோட லைஃப்னால உனக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுடா. அவன் எந்த எல்லைக்கு வேணாலும் போவான்டா. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குடா சிவா.
ஏங்க்கா அவனால் மட்டும்தான் எந்த எல்லைக்கு வேணாலும் போக முடியுமா? ஏன் என்னால் முடியாதா? நான் பார்த்துக்கிறேன், நீ அதையும் போட்டு நினச்சிக்காத. நான் இருக்கேன், விஷால் இருக்கான். நீ ஃப்ரைடே வா, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். நீ படுக்க கண்டதை நினச்சி பயப்படாம சும்மா இருக்கா.
இல்லைடா, என் மனசில் பட்டதை சொல்லிட்டேன். சாரிடா.
அட ஏன்க்கா நீ வேற சும்மா இருக்கா. வாங்க மேடம், என்ன வராத ஆளுங்களா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இப்போதான் உங்களுக்கு கண்ணு தெரிஞ்சதா?
யாரா?
ஏன் பாருக்கா.
கனி வாமா.
ஆ வரேங்க்கா.
என்ன அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? உரிமையா அண்ணின்னு கூப்பிடு.
ஆ சரிங்க அண்ணி.
ஆ, இது எப்படி இருக்கு அண்ணின்னு கூப்பிட்றது? இனிமேல் அப்படி தான் கூப்பிடணும், சரியா?
ஆ ஓகே அண்ணி.
லூஸு.
சரி உட்காருமா, நான் போய் இந்த காஃபியை போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
அண்ணி அண்ணி அதெல்லாம் இப்போ தான் குடிச்சிட்டு வந்தேன் உமா ஆண்டி வீட்டில்.
என்னம்மா அம்மா வீட்டுக்கு எது விசேஷமா?
ஐயோ அண்ணி, உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம்?
அதுவா அண்ணி, நம்ம உமா ஆண்டி வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
ஏ என்ன கனி சொல்கிற? எப்போ?
உமா ஆண்டி ஒன் ஹவர் முன்னாடி தான் அம்மா கால் பண்ணியிருந்தாங்க. அதான் நானும் அம்மாவும் வந்தோம் பார்க்குறதுக்காண்டி. அம்மா அங்கே தான் இருக்காங்க. நான் உங்ககிட்ட இந்த நியூஸை சொல்லிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன்.
இந்த நிம்மி கூட பார்த்தியா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உமா இதுக்காண்டி தான் இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
அதான் அண்ணி, நாங்கள் உடனே வந்துட்டோம். நீங்கள் போய் பாருங்க.
ஆ உடனே போய் பார்க்குறேம்மா. நீங்கள் கொஞ்ச நேரம் பேசிட்டுருங்க. ஆ நான் போயிட்டு வந்துடுறேன்.
இல்லை அண்ணி, அம்மா உங்களை கையோட கூட்டிகிட்டு தான் வர சொன்னாங்க. இங்கேருந்து அப்புறம் ஏதாச்சும் சொல்லுவாங்க.
வாங்க வாங்க நம்ம போகலாம்.
ஓய் என்னடி இப்படி ஆசையாக வந்துட்டு மோசம் பண்ணிட்டு போற?
ஏம்மா என் தம்பி பாவம்மா, கொஞ்ச நேரம் பேசிட்டு ஆ நான் சமாளிச்சுக்கிறேன் உங்கள் அம்மா கிட்ட.
அண்ணி வேணா அண்ணி.
ஆனால் எனக்கு வேணும் அண்ணி.
என்னப்பா நக்கலா?
இல்லைம்மா விக்கல்.
சரி நீங்கள் இப்படியே பேசிட்டுருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு எதுக்கு நான் டிஸ்டர்பன்ஸா?
சிவா.
என்ன கனிமா, என்னடி என்னைக்கு இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க? வந்த உடனே போற, கொன்றும் பார்த்துக்க.
ஆ அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்க, அதனால தான்.
இதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, எங்கள் அக்கா சமாளிச்சுப்பாங்க. இன்னைக்கு உன்னை விட மாட்டேன் பார்த்துக்கோ.
அப்படியா?
ஆமாம் அப்படிதான்.
என்ன எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. நான் அப்போ இருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துகிட்டே இருக்கேன், சாங்ஸும் கேட்டுட்டு தான் இருக்கேன். தூக்கம் அந்த மாதிரி இல்லை. என்ன பண்ணுறது இப்போது? பேபி கால் பண்ணலாமா? தூங்கியிருந்தாருன்னா சரி கால் பண்ணி பார்ப்போம்.
இப்போ தான் தூக்கம் வரலையேன்ட்டு படத்தை போட்டு பார்க்கலான்னு டிவி ஆன் பண்ணேன். இப்போ கூப்பிட்டால நம்ம ஆளு. ஹலோ பட்டாசு, என்ன என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு அதிசயமாக கூப்பிட்ருக்கா இந்நேரம்? என்ன தூக்கம் வரலையா?
இன்றைக்கி என்னன்னே தெரில பேபி, தூக்கமே வரல. அதான் சும்மா வாக்கிங் போயிட்டுருக்கேன். போர் அடிச்சுதான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஏண்டி பட்டாசு, உனக்கு போர் அடிச்சதுனால எனக்கு கால் பண்ணியிருக்க? ஆ
ஆச்சா அப்படி இல்லை, எனக்கு நீங்களும் தூங்கியிருக்க மாட்டீங்கன்னு தெரியும், அதான் கால் பண்ணேன்.
ஓ அப்படி வரீங்க மேடம். ம் ஏண்டி இன்னைக்கு உனக்கு தூக்கம் வரல?
தெரியலை, ஆனால் எனக்கு எங்கேயாச்சும் லாங்காக ட்ரைவ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது பேபி.
அது புரியல எனக்கு.
எனக்கு இப்போது லாங் ட்ரைவ் போகணும், கூட்டிகிட்டு போக முடியுமா?
ஏண்டி தூக்கம் வரலனா உனக்கு பிடிச்ச சாங்க கண்ணை மூடிட்டு கேளுடி, தானா தூக்கம் வந்துடும். அதை விட்டுட்டு லாங் டிரைவ் போகணுமா ஆசையாக இருக்கான், அதுவும் இந்த குளிரில். என்னாடி இது?
ஏன் என்ன நைட் ட்ரைவ் போகக்கூடாதா? உங்களால் என்ன இப்போ கூட்டிகிட்டு போக முடியுமா முடியாதா? அதை சொல்லுங்கள்.
ஓய் டைம் என்னாச்சு?
ஆ டுவெல்லு.
ஏண்டி பன்னெண்டு மணிக்கு பேயெல்லாம் டூயட் பாடிட்டு இருக்கோண்டி. அந்த டைம்ல நம்மலாம் போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுடி, அது நமக்கு நல்லது இல்லை தெரியுமா?
அது இருக்கட்டும், இப்போ எங்கள் டூயட் பாடுற டைமில் மட்டும் ஃபோன் பேசலாமோ?
பாரா நம்ம ஆளுக்கு அறிவுலாம் இருக்கு போலயே, கரெக்டாக தான் பேசுகிறா.
சொல்லுங்கள் பேபி, இப்போ எனக்கு நைட் ட்ரைவ் போகணும், நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்களா மாட்டீங்களா?
டி நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுலாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லடி. உங்கள் வீட்டில் எப்படி இந்த டைமில் அலோவ் பண்ணுவாங்க?
பேபி, யார் வீட்லையாச்சும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு வயசு பொண்ணை நைட் ட்ரைவ் போக சம்மதிப்பாங்களா?
ம் அதைத்தான் நீயே சொல்கிறியே, அப்போ எப்படி நீ கூட்டிகிட்டு போக முடியும்?
ஐயோ கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் பாஸ், அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பைக் எடுத்துகிட்டு வாங்க.
சரிதான், இன்னைக்கு நம்ம ஆள் ஒரு முடிவில் தான் இருக்கா. இதோ கிளம்பிட்டேன் டீச்சர்லாம்.
ஆ, நான் வீட்டுக்கு வெளியே ரோட் சைடு இருக்கும்ல, அங்கே வெயிட் பண்ணுறேன், வாங்க.
ஓய், நீ கிளம்பி மட்டும் இரு, நான் வந்த அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் மேடம் வாங்க. நீங்கள் பாட்டுக்கு முந்திரி கொட்டை மாதிரி வந்து நிற்காதீங்க. யாராச்சும் என் பட்டாசு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா நான் என்ன செய்வேன்?
சரி ஓகே, நீங்கள் வந்ததுக்கு அப்புறமே சொல்லுங்கள், நான் வரேன்.
இதான் வந்து ரெண்டு செல்லம். ஓய் வந்துட்டேன்டி செல்லம், வரியா? ஓய் பட்டாசுமா, என்னம்மா இன்னைக்கு ஏதாச்சும் மூவி பார்த்தியா? படம் பிடிச்சிட்டு இருக்கா நைட் டிரைவ் போகணுன்னு.
ஆமாம், இன்றைக்கி நான் பார்த்த இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாமே பைக் ரைடு தான், அதுவும் நைட் டிரைவ். அதான் எனக்கு டெம்ட் ஆயிடுச்சு.
தெரியும்டி ஆர்வ கோளாறு என் பட்டாசு. சரி போலாமா? ஆமா, எவ்வளோ நேரம்டி ஊரை சுற்றணும்?
ஆமாம் ஆமாம், இதை சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? ஒன் ஹவர் மட்டும்தான் விஷால், அப்புறம் என்னை வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிடணும்.
அடிப்பாவி, ஒன் ஹவருக்குலாம் இந்த ஊரெல்லாம் சுற்றி காட்ட முடியாதுடி.
ஊரெல்லாம் ஒன்றும் சுற்றி காட்ட வேணாம், எம்டி ரோடில் நம்ம மட்டும் அப்படியே பேசிட்டு உங்களை அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிவிட்டு ட்ரைவ் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான் பேபி.
ம், இந்த குளிரில் நல்லா ஆசைடி உனக்கு. சரி வா உட்காரு.
ம், லவ் you baby.
மாமாவும் லவ் யூடி. முன்னாடி அப்படியே நீ சிரிச்சே மயக்கிடு.
பேபி சூப்பராக இருக்குது தெரியுமா அந்த நைட் டிரைவு. நான் இது வரைக்கும் நைட் டைம் இப்படி லாங் டிரைவ் வந்ததே இல்லை, அதுவும் பைக்கில்.
நான் மட்டும் என்னடி டெய்லி ஒருத்தி கூட பைக்கில் வர மாதிரி சொல்கிறா?
பேபி நீங்கள் அப்படி கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது, கொன்றுவேன் பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ சொன்ன மாதிரி உனக்கு பிடிச்ச மாதிரி லாங் டிரைவ் பிடிச்சிருக்கா?
அந்த மாதிரியே எம்டி ரோட்டில் நம்ம மட்டும் அப்படியே பேசிட்டு உங்களை டைட்டாக ஹக் பண்ணிவிட்டு ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம். இதை விட எனக்கு என்ன வேணும்
ஆனால் நீ எனக்கு மட்டும்தான் வேணும்.
பேபி? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். சாரிப்பா, இவ்வளோ நாள் என்னால் வீடியோ ரெகுலராக போட முடியல. என்ன ரீசன் நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன் இல்லைங்களா? அந்த ரீசன்னால தான். இனிமேல் வந்துட்டு ரெகுலராக வீடியோ வந்துடும், சரிங்களா? தாமதத்திற்கு ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் உங்ககிட்ட. அப்புறம் அருண் பூஜா என்னடா வரலன்னு நினைப்பீங்க இந்த எபிசோடில். நெக்ஸ்ட் எபிசோடில் வருவாங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.